உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழர்களே, இன்றைக்கு ஒரு சிக்கல் பேசு பொருளாகி இருக்கிறது. நாட்டு மக்களின் நலன் சார்ந்த எத்தனையோ சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கும்போது எதற்கும் பயன்படாத சிக்கல், அதாவது இயல்பாக சொல்லுவார்கள், பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளின் மீது கவனத்தை திசை திருப்புவது. அதுபோல இன்றைக்கு நம்முடைய கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு முத்தமிழ் அறிஞர் அல்லது முத்தமிழ் பேரறிஞர் என்று மதுரை முத்தமிழ் சங்கத்தின் சார்பிலே ஒரு பட்டம் கொடுப்பதாக ஒரு செய்தி வெளியாகியது. அதற்கு நம்முடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்கள், ஏற்கனவே முத்தமிழ் அறிஞர் என்று கலைஞருக்கு பெயர் இருக்கிறது, பட்டம் இருக்கிறது, எனவே அந்த பெயருக்கும் பட்டத்திற்கும் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே கவிஞர் வைரமுத்துக்கு அந்த பட்டத்தை கொடுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். அதே போல நம்முடைய தமிழ் தேசிய தளத்தில் நிற்பவர்களும் இல்லை இல்லை, கலைஞருக்கு மட்டும்தான் அந்த பட்டம் பொருந்துமா, மற்றவர்களுக்கு பொருந்தாதா, வைரமுத்துவுக்கு அந்த பட்டத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று நம்முடைய தரப்பிலையும் சிலர் பேசுகிறார்கள், எழுதுகிறார்கள். நாம் என்ன கேட்கிறோம் என்றால், தமிழ் தேசிய தளத்தில் நின்று கொண்டு முத்தமிழ் அறிஞர் அல்லது முத்தமிழ் பேரறிஞர் என்கின்ற இந்த பட்டம் இந்த இரண்டு பேர்களுக்குமே பொருந்தாது. முத்தமிழ் அறிஞர் என்றால் 5 முறை இந்த நாட்டின் முதலமைச்சராயிருந்தவர், திராவிட தனிநாடு கேட்டவர், பிறகு மாநில தன்னாட்சி கோரி தமிழ்நாடு சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றியவர், திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே 1949 தொடங்கப்பட்டாலும் 1956 மொழிவழி மாநிலங்கள் பிரியும் போது கேரளாவிடமும் கர்நாடகத்திடமும் ஆந்திராவிடமும் ஏறக்குறைய 50 விழுக்காடு, இன்றைய தமிழ்நாட்டின் அளவு 50 விழுக்காடு அளவுக்கு நாம் இழந்திருக்கிறோம். அப்படி இழக்கக்கூடிய அந்த 1956 அந்த காலகட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது அதனுடைய நிறுவனர் அறிஞர் அண்ணா அவர்களோ இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஐயா கலைஞர் மு. கருணாநிதி அவர்களோ ஒரு அங்குல நிலத்தை கூட மீட்டு தமிழ்நாட்டோடு சேர்ப்பதற்கு போராடவில்லை. மிகப்பெரிய இழப்பு. அதனாலே முல்லை பெரியார் அணை உரிமை இழப்பு, தெற்கே நெய்யாற்றங்கரை பாசன பகுதியினுடைய அந்த பாசன உரிமை இழப்பு, காவிரியிலே நீண்டகால போராட்டம், பாலாற்றிலே ஆந்திராவில் அடுக்கடுக்கான தடுப்பணைகள், தமிழ்நாட்டிற்கு நீர் வருவது தடுப்பு. அதே போல 75இலே தமிழ்நாட்டின் பச்சை நிலமாக இருந்த கச்சத்தீவை தமிழ் இனப்பகைவன் சிங்களனுக்கு தாரை வார்ப்பு. ஐயா கலைஞர் தான் அப்பொழுது முதலமைச்சர். ஆகையினால் இன்றைக்கும் நம்முடைய மீனவ தமிழர்கள் கொடூரமாக சிங்கள இனவெறி படையினரால், கடற்படையினரால் தாக்கப்படுவதும் கொல்லப்படுவதும் கைது செய்யப்படுவதும் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவதும், ஒரு மீனவருக்கு எல்லை தாண்டி வந்ததற்காக 40 லட்சம் அந்த நீதிமன்றம் தண்டம் விதிப்பதும் போன்ற இப்படி அடுக்கடுக்கான சிக்கல்கள், பேச வேண்டிய சிக்கல்கள், குரல் கொடுக்க வேண்டியது, போராட வேண்டியது ஏராளமாக இருக்கிறது. சரி, முத்தமிழ் என்கின்ற பெயர், முத்தமிழ் அறிஞர் அல்லது பேரறிஞர், அந்த முத்தமிழுக்கு இவர்கள் இருவரும் என்ன செய்தார்கள்? குறிப்பாக அதிகாரத்தில் இருந்த ஐயா கலைஞர் அவர்கள் 1969இலே முதலமைச்சரானார் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு. 1968இலே ஆட்சி மொழி சட்ட திருத்தம் என்று ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து சட்டப்பேரவையிலே எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழங்கியவர் அறிஞர் அண்ணா. தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை தமிழை பயிற்று மொழி ஆக்குவோம் என்று சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? 70களுக்கு பிறகு தமிழையே படிக்காமல் தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை ஒருவர் கல்வி கற்று தேர்வு பெற்று தமிழ்நாட்டு அரசுக்கே வேலைக்கு வரக்கூடிய அந்த கொடிய சூழ்நிலை தான் உருவாகியது. 99இலே தமிழ் சான்றோர் பேரவை, இதே நம்முடைய மதிப்பிற்குரிய பேராசிரியர் சுப. வீரபாண்டியனுடைய முன்னெடுப்பில் தமிழ் சான்றோர் பேரவை 95இலிருந்து 99 வரை 4 ஆண்டுகள் மிகப்பெரிய பரப்புரை தமிழ்நாடு முழுவதும், குமரி முதல் சென்னை வரை, ராமேஸ்வரம் முதல் கிருஷ்ணகிரி வரை தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை செய்து 102 தமிழ் அறிஞர்கள் உயிரை தருகிறோம் எங்கள் தமிழை தா, தொடக்க கல்வி முதல் மழலையர் பள்ளி முதல் உயராய்வு பட்டப்படிப்பு வரை தமிழை கல்வி மொழியாக்கு என்று சாகு வரை பட்டினி போராட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தின் முன்பு. ஐயா கலைஞர் தான் ஆட்சியில் இருந்தார். பிறகு 24 மணி நேரத்தில் அன்றைக்கு தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்த முனைவர் மு. தமிழ் குடிமகனை அனுப்பி பேச்சுரை நடத்தி நீதியரசர் ச. மோகன் தலைமையிலே ஒரு குழு அமைக்கிறோம், அந்த குழு அறிக்கை கொடுக்கட்டும், அந்த அறிக்கையின் அடிப்படையிலே நாம் தமிழை பயிற்று மொழி ஆக்கலாம் தொடக்க கல்வி முதல் பல்கலைக்கழகம் வரை என்று வாக்குறுதி கொடுக்கப்பட்டு நீதியரசர் ச. மோகன் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு நாடெங்கிலும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி ஒரு அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கையிலே பேராசிரியர் சுபவீரபாண்டியனுக்கு தெரியாதா? மழலையர் பள்ளி முதல் 5ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி தனி சட்டம் இயற்ற வேண்டாம் என்று பரிந்துரை செய்யப்பட்டது. ஆனால் ஐயா கலைஞர் என்ன செய்தார்? இந்த தனியார் கல்வி வணிகர்கள், ஆங்கில கல்வி வணிகர்கள் நீதிமன்றம் சென்று அதற்கு தடையாணை வாங்குவது போல ஒரு திட்டமிட்டு ஒரு அரசாணை வெளியிட்டு பி.டி. அரசகுமார் என்கின்ற ஒரு தமிழின துரோகி தமிழ்நாடு முழுவதும் உள்ள ஆங்கில கல்வி வணிகர்களை திரட்டி நிதி தண்டி அந்த நிதியில் தனது பைக்குள் கொஞ்சம் வைத்துக்கொண்டு நீதிமன்றத்துக்கு கொஞ்சம் செலவிட்டு அந்த அரசாணை செல்லாது என்று தமிழ்நாடு உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பை பெற்றார். அதோடு முடிந்தது. அப்புறம் அந்த தீர்ப்பை எதிர்த்து நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம் என்று உச்சநீதிமன்றம் போனார்கள். பிறகு 2006 தான் ஐயா கலைஞர் என்ன செய்தார்? ஒரு மொழி பாடமாக தமிழில் படிக்கட்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார். அது இருக்கட்டும். ஆக இன்றைக்கு பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதை போல மனக்கவரும் தென்றலில் குளிராயில்லை, தோப்பில் நிழலாயில்லை, தனிப்பது அரிதாம் துன்பமது தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை. எங்குமே தமிழ் இல்லை, எதுலையுமே தமிழ் இல்லை. அப்புறம் என்ன தமிழ் முத்தமிழ் அறிஞர், முத்தமிழ் பேரறிஞர் பட்டம் கருணாநிதிக்கும் வைரமுத்துக்கும்? வைரமுத்து வயிறு வளர்க்குற முத்து, தமிழுக்காக ஒரு துரும்பை தூக்கி போட்டுப்பாரா? அறிஞர் என்றால் என்ன? 1916 தனித்தமிழ் இயக்கத்தை தொடங்கிய மறைமலை அடிகள் மிகப்பெரிய அறிஞர். ஆனாலும் அவருக்கு அறிஞர் என்ற பட்டம் கிடையாது. தனித்தமிழ் கடல். அதே போல சொற்பொழிவு ஆற்றுவதிலே அமைதியான ஒரு நீரோடை போல் ஆற்றலுக்காக பேசக்கூடிய வல்லமை படைத்தவர் கல்யாண சுந்தரனார், திருவிக்கா என்று சொல்வார்கள். அவருக்கு தமிழ் தென்றல் என்றுதான் பெயர். ஏராளமான நாவல்களை, ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதி பிற்காலத்தில் மதுரை பல்கலைக்கழகத்தின், காமராஜர் பல்கலைக்கழகத்தின், அப்போது மதுரை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருந்த டாக்டர் மூவா, அவருக்கு தமிழ் நெஞ்சம் என்றுதான் பெயர். தமிழ் கடல், தமிழ் தென்றல், தமிழ் நெஞ்சம் என்றால் மறைமலையடிகள், திருவிக்கா, டாக்டர் மூவான்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கே அறிஞர் என்று பெயர் இல்லை. ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனார் 1956 ஆட்சி மொழி சட்டத்தை பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் தமிழ் தமிழ் என்று மூச்சுக்கு 300 தூரம் பேசாத பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலே ஆட்சி மொழி சட்டம் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் அரசு அலுவலகங்களிலே நடைமுறைப்படுத்துவதற்காக தமிழ் வளர்ச்சி குழு என்று ஒரு குழு அமைத்து அதனுடைய தலைவராக ஆட்சி மொழி காவலர் ராமலிங்கனாரை நியமனம் செய்து 50 விழுக்காடர் அவருடைய காலத்திலே, அது வரைக்கும் ஆங்கிலத்தை நடைமுறையில் இருந்த அரசு அலுவலகங்கள், கோப்புகள், குறிப்புகள், பதிவேடுகள், கையெழுத்துக்கள் எல்லாவற்றையும் தமிழ் படுத்துவதற்கான வேலை நடந்தது. அந்த ராமலிங்கனாருக்கே ஆட்சி மொழி காவலர் என்றுதான் பெயர். ஆட்சி மொழி அறிஞர், பேரறிஞர் என்ற பெயர் இல்லை. அதே போல பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் எவ்வளவு பெரிய அறிஞர், அவருக்கு பன்மொழி புலவர், குமரிக்கண்டம் என்று மிகப்பெரிய வரலாற்று ஆவணத்தை எழுதியவர், பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் என்று பெயர். பாட்டு இயற்றுவதில் வேந்தர் பாவேந்தர் பாரதிதாசன், அறிஞர் என்கின்ற பட்டம் இருக்கா? மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர், அறிஞர் என்ற பட்டம் இருக்கா? மொழி ஞாயிறு, 27 மொழிகளில் புலமை பெற்றவர், உலகத்தின் முதன்மொழி உயர்தனி செம்மொழி என்பதை நிறுவிய தனித்து இயங்கும் தகுதி தமிழுக்குண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்று நம்முடைய பாவேந்தர் பாடுவார். அந்த பாடல் அடிகளுக்கு இலக்கணமாக உலகத்தின் முதன்மொழி தமிழ்தான் என்பதை உலக அரங்கிலே நிறுவி காட்டியவர் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். அவருக்கு அறிஞர் நம்ம சொல்றோமா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எப்பேற்பட்ட தனித்தமிழ் அறிஞர் நம்முடைய காலத்திலே. சாகின்ற செந்தமிழிர் சாகா விடுதலைக்கே போகின்றோம் என்றெண்ணி புறப்படுங்கள், மாகுன்ற தோளும் மணிமார்பும் தூங்கா நல்லுணர்வும் நாளும் துணையாம் நமக்குன்னு பாடினார். அவருக்கு அறிஞர் என்று உண்டா? தமிழுக்கு என்ன செய்தார் வைரமுத்து? தமிழில் எழுதி பாட்டு எழுதி பிழைப்பு நடத்தி கோடிக்கணக்கிலே பணத்தை வாரி சுருட்டி சொத்து சேர்த்தவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அது தாண்டா வளர்ச்சி, உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. எப்பேற்பட்ட பாட்டு எழுதினாரு. அதே போல கனக விஜயனின் முடிதலை நெறித்து கல்லினை கொணர்ந்தான் சேரமகான், இமயவர்பின் மீன்கொடி ஏற்றி இசைபட வாழ்ந்தான் பாண்டியனே. எப்படிப்பட்ட பாடல்களை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதினாரு, கவியரசர் கண்ணதாசன் எழுதினாரு. அது காதல் பாடலாக இருந்தாலும், வீரம் செறிந்த பாடலாக இருந்தாலும், சோக பாடலாக இருந்தாலும், எவ்வளவு அருமையான தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தி கொண்டு கவியரசரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் நம்முடைய புலமைப்பித்தன் கூட 83ல பல பேருக்கு தெரியாது, நினைவுபடுத்த விரும்புகிறேன். திரைப்படத்துக்கு தான் பாடல் எழுதினார். குறிப்பாக மக்கள் திலகம் மாக்கோராவுக்கு தான் எழுதுவார் புலமைப்பித்தன். 83 சூலை கலவரம் இலங்கையில கொழும்பிலே 5000 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது விடுதலை புலிகள் வீறு கொண்டு எழுந்து தமிழ் இனத்தை பாதுகாப்பதற்கும் தமிழ் இனத்தை பெறுவதற்கும் களமாடிய அந்த சூழ்நிலையில் எழுதுகிறார்.
தண்ணீர் துளிகள் விழுந்த இடத்தில் புல் பூண்டுகள் முளைக்கும். யார் எழுதுவது? புலமை பித்தன். நானெல்லாம் அந்த காலத்தில் படித்தேன். தண்ணீர் துளிகள் விழுகிற இடத்தில் புல் பூண்டுகள் முளைக்கும், கண்ணீர் துளிகள் விழுகிற இடத்தில் புரட்சியே வெடிக்கும், ஆனால் குருதி துளிகள் இரத்த துளிகள் சிந்துகிற இடத்தில் புலிகளே முளைப்பாளர்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தமிழீழ விடுதலை புலிகள் தோன்றியிருக்கிறார் என்று புலமை பித்தன் எழுதினார். அவருக்கு அறிஞர் என்று பேர் உண்டா? முத்தமிழ் அறிஞருக்கு பேர் உண்டா? முத்தமிழ் காவலர் என்றால் கி.ஆ.பெ. விஸ்வநாதம், தமிழர் கழகத்தை தொடங்கியவர். நீதி கட்சியில் இருக்கக்கூடிய பழைய மன்னர்கள், பணக்காரர்கள் எல்லாவற்றையும் கடந்து பாமர மக்களையும் சேர்க்க வேண்டும் என்று நீதி கட்சியின் பெயரையே தமிழர் கழகம் என்று மாற்றி தமிழ்நாட்டை விடுதலை செய்வதற்காக சிந்தித்தவர், செயல்பட்டவர். அவருக்கே முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதன் என்று தான் சொல்கிறோம். இவர்களையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு நம்முடைய காலத்திலே வாழுகின்ற அறிஞராக வாழ்நாள் முழுதும் தமிழை ஆய்வு செய்து பாவாணருக்கு அடுத்து நம்முடைய ப. அருளி புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் 25 ஆண்டுகாலம் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலே தமிழை ஆய்வு செய்து அறிவியல் கலை சொற்களை ஏராளமான லட்சக்கணக்கான அறிவியல் ஆங்கில கலை சொற்களுக்கு தமிழ் வடிவம் கொடுத்து இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே போல தென்மொழி நம்முடைய பேராசிரியர் அரசேந்திரன், இவர்கள்லாம் தமிழை ஆய்வு செய்தவர்கள், இவர்கள்லாம் அறிஞர்கள். ஆனால் அவர்களுக்கு இல்லாத பட்டத்தை ஆங்கிலத்தையும் வடமொழியும் கலந்து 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 எழுதி திரைப்பட பாடலுக்கு இசையமைப்பதற்கு ஏற்றவாறு தமிழ் சொற்களை போட்டு பிழைப்பு நடத்துகிற, வயிறு வளர்க்கிற வைரமுத்துக்கு எதுக்கு இந்த முத்தமிழ் பேரறிஞர் பட்டம்? இது பெரிய இழுக்கு. அதே போல முத்தமிழ் அறிஞர் பட்டம். தமிழை கொலை செய்தவர் கலைஞர். அவருடைய ஆட்சியிலே போராட்டம் நடத்தணும், மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். 95, 94 தமிழ்நாடே எழுந்தது தமிழ் வழி கல்விக்கு. பேராசிரியர் அன்பழகன், அவர் பேராசிரியர். பாருங்க, இந்த பட்டங்கள் எப்படின்னா, அறிஞர்னா மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் தெரிந்து விடக்கூடாது, அதனால அறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா. அதே போல நாவலர் சோமசுந்தர பாரதியார், பாரதியாரை தாண்டிய பெரும்புலவர், எட்டயபுரம் தான் அவருக்கும். அவருக்கு நாவலர் பட்டம் இருக்கும்போது இவர் தான் நாவலர். பேராசிரியர் என்றால் இலக்குவனார் தான். 65 மொழி புரட்சிக்கு வித்திட்டவர். இலக்குவனார் தெரிந்து விடக்கூடாது. பேராசிரியர் அன்பழகன். அம்மையார் ஜெயலலிதா சட்டமன்றத்திலே கேள்வி மேலே கேள்விப்பட்டு இவர் பேராசிரியரா துணை பேராசிரியர் என்று ஆவணங்களை எடுத்து வைத்து அவமானப்படுத்தினார் இந்த சுயமரியாதை சுடர் ஒளிகளை. பேராசிரியர், அப்ப பேராசிரியர் இலக்குவனார் அடிபட்டு போகிறார்.
அறிஞர் என்றால் பாவாணர் அடிவிட்டு போகிறார். தமிழர் தந்தை சீவ ஆதித்தனார், அவர் தெரியக்கூடாது, தந்தை பெரியார். இப்படியெல்லாம் இந்த திராவிடர்கள் மடை மாற்றுவார்கள். உண்மையான தமிழுக்கு எதுவும் செய்ய மாட்டார்கள். தமிழ் அழிவுக்கு துணை போவார்கள். உண்மையான தமிழர்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு துரும்பையும் தூக்கி போட மாட்டார்கள். தமிழர்கள் இனப்படுகொலைக்கு ஆதரவாக ஆட்சியிலே உட்கார்ந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். ஆதரவாக இருப்பவர்களோடு கூட்டு சேர்வார்கள், கும்மி அடிப்பார்கள். தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்புகள் கேரளாவுக்கும் கர்நாடகத்திற்கும் ஆந்திராவுக்கும் போகும்போது இது காவிரியிலே பின்னால் சிக்கல் வருமே, முல்லைப்பெரியார் சிக்கல் வருமே, பாலாற்றிலே சிக்கல் வருமே என்று தொலைநோக்கு பார்வை எதுவும் இல்லாமல் அதை பற்றியெல்லாம் பேச மாட்டார்கள். இவருடைய ஆட்சியிலே தூக்கி கொடுக்கப்பட்டது கச்சத்தீவு. இந்த சிக்கல்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த வயிறு வளர்க்கிற இந்த வைரமுத்துக்கு முத்தமிழ் பேரறிஞர் என்று பட்டம் ஏதோ ஒரு அமைப்பு கொடுக்கிறது. அது கொடுக்கிறது, கொடுக்காமல் போகிறது. அது கொடுக்கக்கூடாது என்று நம்முடைய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் மீசை முறுக்குகிறார். எனவே இந்த சிக்கல்களிலிருந்து தமிழ் தேசிய உணர்வோடு நம்முடைய மொழிக்கும் இனத்திற்கும் நிலத்திற்கும் தொண்டாற்றி எப்படியாவது ஒரு தமிழ் தேசிய எழுச்சி, அரசியல் புரட்சி தமிழ்நாட்டில் நிகழ்ந்து விடாதா என்று களமாடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு இளையோர்களுக்கும் உலகம் முழுவதும் தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசிய அரசியல் மாற்றம் வந்தால்தான் நமக்கான விடிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்களுக்கும் நாம் சொல்வதென்றால், இந்த குப்பைகளை அகற்றிவிட்டு நம்முடைய தமிழ் மொழி உயர்வுக்கும் தமிழ் இனத்தின் மேம்பாட்டிற்கும் தமிழ் நாட்டின் உரிமைகளுக்கும் இதன் வழியாக புலம்பெயர் தமிழர்களுக்கு ஒரு விடுதலை விடிவை தேடித்தரக்கூடிய வகையிலே நாம் சிந்திக்க வேண்டும், செயல்பட வேண்டும், களம் காண வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை நம்முடைய Erithanal வலையொலி மூலம் உள்ளூர் தமிழர்கள் முதல் உலகத் தமிழர் வரை அனைவரையும் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.